ரெண்டு வேலை தான். பிப்ரவரி 21 திருச்சி நடக்கூடிய மாநாடு. மாநாட்டிற்காக இந்த சவுண்ட் சர்வீஸ் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களோட ஒப்பந்தம் போடுறதுக்கு கேட்டோம். நாம நினைச்சிட்டோம், சரி நம்ம ஏற்கனவே நிறைய மாநாடு நடந்திருக்கோம், அது மாதிரி நம்ம ஒரு மாநாடு நடத்த போறோம், பிரம்மாண்டமான மாநாடு நம்ம சொன்னா கூட இது மாதிரி மாநாடு நடந்திருக்கும் அப்படின்னு நினைச்சோம். அந்த சவுண்ட் சர்வீஸ் உடைய ஆள், அந்த உரிமையாளர் சொல்றாரு, தமிழ்நாட்டுல கடந்த 25 ஆண்டுகள்ல 2 லட்சம் சேர் கட்ட ஒரே ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். என்னங்க சொல்றீங்க? இதுவரைக்கும் இப்படி ஒரு பிரம்மாண்டமான மாநாடு இதுவரைக்கும் திட்டமிட்டதே கிடையாதுன்னாரு. உண்மையிலே கிடையாதா? உண்மையிலே கிடையாதுங்க. இல்லைங்க, விக்கிரவாண்டி மதுரை எல்லாம் பிரம்மாண்டம்னு சொன்னாங்களங்க, சொன்னாங்க. ஆனா அங்க அதிகபட்சமாக போட்ட நாற்காலி 80,000 நாற்காலி தான். சொல்லிக்கிட்டது 10 லட்சம் பேர் கூடுனாங்க, 20 லட்சம் பேர் கூடுனாங்க அப்படின்னு சொன்னாங்களே ஒழிய கூடல. கூடுனாங்களா இல்லையா? இருக்கை போடல. அப்போ 2 லட்சம் நாற்காலி, 2 லட்சம் நாற்காலி திருச்சி, மதுரை, திருநெல்வேலி எங்கேயுமே இல்ல. தமிழ்நாடு முழுக்க திரட்டி கொண்டு வந்தாதான் அந்த நாற்காலியை போட முடியும். நாங்க அண்ணன் கேட்டோம், அண்ணே நாற்காலியை குறைச்சிடும், ஒன்னிய குறைச்சிடும் முதல்ல. 2 லட்சம் நாற்காலி போதாதுடா. குடும்பம் குடும்பமாக இந்த இடத்துல கூட இருக்கிறான், 10 லட்சம் பேரை அந்த இடத்துல திரட்டி காட்டணும் என்பதில் அண்ணன் சீமான் உறுதியா இருக்காரு. நாம தளபதிகளை என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதான் இப்ப இருக்கிற கேள்வி. இப்ப கூட்டம் கூடிரும், அது பேரறிவிப்புகளை தகவல் தொழில்நுட்பம் ஒரு பக்கம், கட்சிக்காரங்க ஒரு பக்கம்னு அறிவிப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்க ஊர் வீராணத்திலிருந்து 2500 பேரை கூட்டு கொண்டு வர்றது என்னுடைய பொறுப்பு. 50 பஸ், ஒரு பஸ்ஸுக்கு 50,000 ரூபாய். அது சாட்டையினுடைய வருமானத்திலிருந்து நான் என் ஊருக்கு கொடுக்குறேன். அதான் என்னுடைய தேர்தல் செலவு, முதல் செலவு. 50 பஸ்ல வர்றோம், 50 பஸ். வீராணம் வீராணம்னு போட்டு 50 பஸ் வரும். 50 பஸ் வரலன்னா நீங்க கட்சி விட்டு நீக்குங்க, வரும். அதே போல இலுப்பைக்குளம், என் மாப்பிள்ள சுந்தர் தலைமையில இலுப்பக்குளத்திலிருந்து பஸ் வரும். கருங்குளம், சேரகுளம், தாளங்குளம், புளியங்குளம், வேப்பங்குளம், பேய்க்குளம், சாத்தான்குளம் என்று ஸ்ரீவைகுண்டம் தொகுதியிலிருந்து பஸ் வரும். தனித்தனி பூர் போர் போட்டு. சோ மொத்தம் அந்த கூட்டத்தில் கோயந்தா போறத ஸ்ரீவைகுண்டம் தொகுதி தான் கிடையாது, தென்காசி தொகுதி தான் கிடையாது. தென்காசி தொகுதியில கிளை வாரியாக பேருந்த இறக்க போறோம். அப்படி நாம எல்லாரும் உறுதி எடுக்கணும். எங்க உங்க ஊர்ல இருந்து நீங்க உங்க ஊர் சொந்தக்காரன், இப்ப கல்யாண வீடு நடக்குது, ஒரு பால் காய்ச்சி வீடு பண்றீங்க, இல்ல பிள்ளை சடங்காயிருச்சு, ஊர்ல இருந்து என்ன பண்ணுவீங்க? டிக்கெட் புக் பண்ணி ட்ரெயின்ல வர வைப்பீங்க. தாம்பரத்துல இருந்து இல்ல வந்து எக்மோர்ல இருந்து ஒரு வண்டி அமைச்சு கூப்பிடுவீங்க. அதே மாதிரி நீங்க பிள்ளை சடங்குக்கு கூப்பிடுற மாதிரி, பால் காய்ச்சி கூப்பிடுற மாதிரி, கல்யாணத்துக்கு கூப்பிடுற மாதிரி ஒரு பேருந்து. இப்ப சுனந்தா இருக்காங்கன்னா, சுனந்தா சேலத்துல மாமியார் வீடு, அந்த அவங்க மாமியார் கோவையா, கோவை சொந்த ஊர் சேலம் தானே, சேலத்துல சொந்தக்காரங்களை கூட்டு வரணும். இங்க தகவல் தொழில்நுட்பத்துல வேலை பார்க்கிறோம், நாங்க வீடியோ போடுறோம், அதெல்லாம் வேலை கிடையாது. ஊர்ல இருந்து